Uyar Sathya Gnanalaya குருமார்களின் திருவடிகள் வணங்கி ஐயா பிரேம் அவர்கள் நடத்திய அணுக்கள் பற்றிய 18 படிநிலை பயிற்சிகள் குறித்த விளக்கத்தில் 9 பயிற்சிகள் பற்றிய விளக்கத்தை என்னுடைய புரிதலில் பதிவு செய்கிறேன். முதலில் பயிற்சியின் பெயர்களை தெரிந்து கொள்வோம். 1. உணர்வு சக்தி அணு. 2. உணர்வு அணு ஜீவ ஒளி சக்தி அணு லைட். மூணாவது உணர்வு ஜீவ ஒலி சக்தி அணு சவுண்ட். 4. உணர்வு மன அறிவு சக்தி அணு. 5. உணர்வு மன ஜீவ அறிவு சக்தி அணு. 6. ஜீவ உணர்வு அறிவு சக்தி அணு. 7. ஜீவ உணர்வு ஒளி சக்தி அணு. 8. ஜீவ உணர்வு ஒலி சக்தி அணு சவுண்ட். 9. ஜீவ மன உணர்வு அறிவு சக்தி அணு. ஐயா அவர்கள் கூறிய பயிற்சிகள் பற்றிய விளக்கத்தை பார்க்கலாம். சித்தாசனத்தில் அமர்ந்து முதலில் அசைவுகள் செய்ய வேண்டும். அதன் பின் பிரணவ தீட்சை ஆ உ இம் 11 முறை வங்கி எழுந்து இந்த பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். முதல் பயிற்சி உணர்வு சக்தி அணு. mulatharam த்தை மூடி ஓங்காரமிட்டு உணர்வு வலுப்பெற்ற பின் பிடரிக்கு வர வேண்டும். பிடரியிலிருந்து புருவமத்திக்கும் வர வேண்டும். மீண்டும் புருவமத்தியிலிருந்து பிடரிக்கு வர வேண்டும். உணர்வு வலுப்பெற வலுப்பெற இந்த உணர்வு மேலும் விரிவடைந்து உச்சியில் உணர்வு வலுப்பெற ஆரம்பிக்கும். பயிற்சி 2. உணர்வு அணு ஜீவ ஒளி சக்தி அணு லைட். mulatharam த்திலிருந்து ஓங்காரமிட்டு பிடரியை கவனிக்க வேண்டும். பிடரியில் உணர்வு வலுப்பெற்ற பின் புருவ மத்திக்கு வர வேண்டும். புருவ மத்தியில் கவனிக்க கவனிக்க ஒளி உண்டாகும். ஒளி அதிகரிக்க அனல் பெருகும். அப்போது அந்த அனல் பந்தை கொண்டு பிடரியை தாக்க வேண்டும். தொடர்ந்து தாக்க தாக்க சந்திரவட்டம் தோன்றும். பயிற்சி 3. உணர்வு ஜீவ ஒலி சக்தி அணு சவுண்ட். mulatharam த்திலிருந்து உணர்வு வலுப்பெற்ற பின் பிடரிக்கு வர வேண்டும். பிடரியிலிருந்து புருவ மத்தியை கவனிக்க வேண்டும். புருவ மத்தியிலிருந்து மீண்டும் பிடரிக்கு வரும் நேர்கோட்டின் நடுவே நின்று அன்னாளத்திற்கு மேல் நோக்கி செல்ல மனோன்மணி பீடத்திற்கு மேல் உச்சிக்கு கீழ் வெட்ட வெளியில் நின்று தியானிக்க வேண்டும். அந்த இடத்தில் அணுக்கள் தோன்றும். 51 பீஜ ஒலிகள் கேட்கும். 6. உணர்வு மன அறிவு சக்தி அணு. mulatharam த்திலிருந்து பிடரிக்கு வந்து, பிடரியிலிருந்து புருவ மத்திக்கு வந்து, பின் புருவ மத்தியிலிருந்து கண்டத்திற்கு செல்ல வேண்டும். கண்டத்தில் உணர்வு வலுப்பெற்ற பின் கண்டத்தில் வட்டமிட வேண்டும்.
உணர்வு மன அறிவு சக்தி உண்டாகும். மகேஸ்வர மகேஸ்வரி சக்தி தோன்றும். 5. உணர்வு மன ஜீவ அறிவு சக்தி அணு. வங்கி எழுந்து பிடரிக்கு வந்து பிடரியிலிருந்து புருவமத்திக்கு செல்ல வேண்டும். புருவமத்தியிலிருந்து கண்டத்திற்கு வர வேண்டும். கண்டத்தில் உணர்வு வலுப்பெற்ற பின் நெருப்பு பந்தை புருவமத்தியை நோக்கி தாக்க வேண்டும். புருவமத்தியை தாக்க தாக்க மனமும் ஜீவனும் ஒன்று சேரும்போது ஜீவ அறிவு விளக்கம் உண்டாகும். 6. ஜீவ உணர்வு அறிவு சக்தி அணு. mulatharam த்திலிருந்து கண்டத்திற்கு வந்து கண்டத்திலிருந்து புருவமத்திக்கும், புருவமத்தியிலிருந்து பிடரிக்கும், பிடரியிலிருந்து கண்டத்திற்கும் கீழ் நோக்கிய முக்கோண வடிவில் இந்த பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். ஏழாவது பயிற்சி ஜீவ உணர்வு ஒளி சக்தி அணு லைட். புருவமத்தியிலிருந்து பிடரிக்கும், பிடரியிலிருந்து உச்சிக்கும், உச்சியிலிருந்து புருவ மத்திக்கும் உணர்வை செலுத்த வேண்டும். இந்த மேல் நோக்கிய முக்கோண வடிவில் இந்த பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். பயிற்சி 8. ஜீவ உணர்வு ஒலி சக்தி அணு சவுண்ட். உச்சியிலிருந்து உணர்வு வலுத்த பின் புருவ மத்திக்கு வர வேண்டும். அங்கிருந்து எச்சிலை விழுங்கும் போது அன்னாளத்தின் வழியாக மேலே சென்று உச்சிக்கு மேலே உணர்வு செல்லும். அங்கே இந்த பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். பயிற்சி 9. ஜீவ மன உணர்வு அறிவு சக்தி அணு. mulatharam த்திலிருந்து புருவ மத்திக்கும், புருவ மத்தியிலிருந்து பிடரிக்கும், பிடரியிலிருந்து உச்சிக்கும், உச்சியிலிருந்து புருவ மத்திக்கும் மேல் நோக்கிய முக்கோண வடிவில் இந்த பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். Uyar Sathya Gnanalaya மாணவன் இசையரசு அர்ஜுனன். நன்றி, வணக்கம்.
USG channel subscribe மற்றும் காமெண்ட் செய்யவும். Unity is uniformity, thanking for everything.